அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தில் பல வகைகள் இருந்தால் கூட ஜாதகத்தை கொண்டு சொல்லப்படும் ஜோதிட முறையில் தான் பெருமளவிற்கு துல்லியமான பலன்களை சொல்ல முடிகிறது. எனவே தான் ஜாதகத்தை எழுதும்போது பிறந்த நபரோட ராசி முக்கியமாக தெரிந்து கொள்வது அவசியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. மொத்தமுள்ள 12 ராசிகளில் ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி தான் சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. சிம்மம் அப்படிங்கிற சொல் பார்த்தீங்களா சிங்கத்தை குறிக்குது. இந்த ராசி சூரிய பகவானோட சொந்த ராசியாக இருக்கிறது. ராசியோட பெயருக்கு ஏற்றது போலவே எதிரிகளை நடுங்க செய்யும் தோரணையும் கூட குணமும் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் சிம்ம ராசியில பிறந்த நண்பர்கள். மற்ற எந்த ஒரு ராசிக்காரர் மீதும் தங்களோட ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு விசேஷ சக்தி இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கே உரிய ஒரு அற்புதமான வரமாகும். சிம்ம ராசிக்காரர்கள் சிறப்பான பல நன்மைகள் தங்களோட வாழ்நாளில் பெற அவங்க இனி வரக்கூடிய காலங்களில் என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த அற்புதம் வாய்ந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, தொழில், குடும்பம், உத்தியோகம், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உண்டான பரிகாரங்கள், அவங்க நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் காத்திருக்கிறது அப்படின்னு தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. கட்டாயம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். மேலுமே நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலை பார்த்தீங்களா சவாலாக இருக்கும். சில இடங்களில் போராட்டமாக கூட இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் நடக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு வருமானம் இருக்கும். புதிய முயற்சிகளில் நீங்கள் எச்சரிக்கையாக ஈடுபடுறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. நீண்ட நாளாகவே குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி உற்சாகம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே குழந்தைகளால் சில சிக்கல்கள் கூட இந்த டைம்ல வரதுக்கான ஒரு காலமாக உங்களுக்கு சொல்லப்படுது. உத்தியோக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அலுவலகத்தில் வெற்றிகரமான சூழ்நிலை இருக்கும். பதவி மாற்றம், ஊதிய உயர்வுமே அதிகரித்து நல்ல ஒரு செய்தியானது இந்த டைம்ல உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் காத்திருக்கு. வியாபாரத்தில் மேன்மையான லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே நீங்கள் தொழிலை விரிவாக்கம் செய்யறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த சில வேறுபாடுகள் அனைத்துமே மறையும். குழந்தைகளால் செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு வாரமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசியல் நண்பர்களோட உதவியுமே இந்த டைம்ல உங்களுக்கு கிடைக்கும்.
குடும்பத்திற்கான பொருளாதாரத்தை சேமிப்பதில் ரொம்பவும் ஆர்வத்துடன் இருக்க வேணும். பண விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கலைத்துறையினர் பொறுத்த வரைக்குமே நல்ல வாய்ப்புகள் பெற்று வருமானத்தில் திருப்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் பார்த்தீங்களா நீங்கள் புதிய முதலீடுகளில் பாதுகாப்பாக இறங்குறது ரொம்பவும் சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி பார்த்தீங்களா நன்மை தீமை கலந்த பலன்களையுமே உங்களுக்கு கொண்டு வரும். புதன் 12ல் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுல பார்த்தீங்களா குதூகலம் நிலவக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் ஒரு சில விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையாக இருக்க வேணும். புதிய முதலீடுகளை செய்யும்போது நிதானமாக செய்ய வேணும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சிம்மராசி நண்பர்களுக்கு தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துலேயுமே உயர்வுக்காக நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே பண விஷயத்தில் மட்டும் மிக கவனமாக இருக்க வேணும். பெரியவங்களோட ஆதரவானது இந்த டைமில் உங்களுக்கு நிறையாவே கிடைக்கும். மேலுமே நீங்கள் யோக நரசிம்மரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாகவும் உங்களுடைய தொழில் எப்போதுமே சிறப்பாக இருக்க தினமுமே வீட்டு பூஜை அறையில் காலையில் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு பாடலை பாராயணம் செஞ்சு நீங்கள் வழிபடுறதுனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும். மேலுமே நீங்கள் இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி மாதத்தில் சில அம்மன் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் தான் காத்திருக்கு. இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருந்தால் மட்டுமே இந்த வாரம் உங்களுக்கு யோகமான வாரமாக அமையும். மேலுமே சிம்மம் ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராசிக்குள்ள கேது சஞ்சரிக்கிறதுனால நெருக்கடிகளானது அதிகரிக்கும். லாப குருவால மதிப்புமே அதிகரிக்கும். மேலுமே வருமானம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நீண்ட நாளாகவே இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் அனைத்துமே முடியக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழல் உண்டாகும். அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே செவ்வாய்க்கிழமை புதன்கிழமையில ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இந்த மாதிரியான வழிபாடுகள் எல்லாமே செய்யும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே லாப சுக்கிரன் நிம்மதியை உங்களுக்கு கொடுப்பாரு. வீண் செலவுகளானது குறைய ஆரம்பிக்கும். உடல்நிலையானது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். இதனால பார்த்தீங்களா வருமானமே அதிகரிக்கும். முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதன் மட்டும் வியாழக்கிழமைகளில் மட்டும் ரொம்ப விழிப்போடு செயல்படுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தினமுமே தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு பல அற்புதங்களை கொடுக்கும். அடுத்ததாக உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே விரயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால செலவுகள் பார்த்திங்களா அதிகரிக்கும். அதை எல்லாத்தையுமே நீங்கள் சுப செலவுகளாக மாற்றுவது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம்.
மேலுமே ஒரு சில பேர்த்துக்கு புதிய இடம், வீடு அப்படின்னு கூட வாங்குறதுக்கு யோகங்கள் காத்திருக்கு. தொழிலை விரிவு செய்யறதுக்குமே முயற்சியில் நீங்கள் இந்த டைமில் ஈடுபடுவீங்க. வியாழக்கிழமை இன்னைக்கு மட்டும் நீங்கள் வேலைகளில் நிதானமாக செய்வது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் அம்மன் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு எப்போதுமே துணையாக இருக்கும். சந்திராஷ்டமம் 12/8/2025 காலை 8:36 மணி முதல் 14/8/2025 காலை 11:37 மணி வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்குங்க. அந்த நாட்களில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய சிம்ம ராசியில பிறந்த நண்பர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் தான். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட பேச்சில் வேகமும் இருக்கும். எல்லா விதத்துலையும் கூட நன்மை உண்டாகும். மனதைரியம் பார்த்தீங்களா அதிகமாகவே இருக்கும். எதையுமே நீங்கள் துணிச்சலாக அசால்ட்டாக செஞ்சு முடிச்சிருவீங்க. பண வரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப திருப்திகரமாகத்தான் இருக்குது. மேலுமே அந்நிய நபர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க அதிக உழைப்பின் மூலம் பல லாபங்களை அள்ள போறீங்க. மேலுமே பொருளாதாரம் தொடர்பாக நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையுமே கூடுதல் உழைப்பின் மூலம் செய்து முடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் பார்த்தீங்களா நல்ல தகவலாக இருக்கும். அவசரத்தை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்களா சகோதரர் வழியில் உதவியை நீங்கள் இந்த டைமில் எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்ப்புகளானது நீங்கக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே அரசியல்வாதிகளுக்கு நெருக்கடியான நேரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்களா முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை முழு மனதோடு கவனமாக படிப்பது உங்களுக்கு பல வெற்றிகளை கொடுக்கும். தேவையான உதவிகள் பார்த்தீங்களா இந்த டைம்ல நிறையவே காத்திருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மனதில் இருந்து வந்த சோர்வு அனைத்துமே நீங்கி உற்சாகம் உண்டாகக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த தகவல் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும். பண வரத்து பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நண்பர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை நீங்கள் செஞ்சு அதனால் பாராட்டுகளுமே பெறக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் அம்மன் வழிபாடும் குலதெய்வ வழிபாடுமே செய்வது உங்களுக்கு மேலும் பல அற்புதங்களை கொடுக்கும். சிம்ம ராசி நண்பர்களை இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாகவும் எப்போதுமே மகிழ்ச்சியாகவும் இருக்க சூரியனார் கோவிலுக்கு சென்று சூரிய பகவானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அவங்களாம் செல்ல முடியாது அப்படிங்கிறவங்க தினமுமே அதிகாலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்வதும் உங்களோட தந்தை மற்றும் உங்களுக்கு பணியிடங்களில் இருக்கும் உயர் அதிகாரிகளுக்கு வேண்டிய பணிகளை எல்லாமே நீங்கள் செஞ்சு கொடுப்பதும் சூரிய பகவானோட பரிபூர்ண அருளையுமே உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே நீங்கள் சூரிய வழிபாடு செய்வது உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர ரொம்ப உதவிகரமாக இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.